அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. குப்பாட்டோ கம்பெனியில் வரக்கூடிய ஐம்பத்தஞ்சு ஹெச்பி திறன் கொண்ட ஹார்ஸ் பவர் குதிரை திறன் கொண்ட இந்த டிராக்டரை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உளி கலப்பை, ராக்கெட் கலப்பை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதில் மண்ணை எப்படி வந்து பண்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணணும். அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண முடியும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட் கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வந்து வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து இந்த உளி கலப்பைனால் ராக்கெட் கலப்பையில் வந்து பார்த்திங்கன்னா உழவு பண்ணணும் அப்படின்னா அஞ்சு மணி நேரம் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து ஈரம் இல்லாமல் மீடியமான ஈரமாக ரொம்ப பளபளப்பாக இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராக்கெட் கலப்பையில் உழவு பண்ணிடுவாங்க. ரொம்ப கொஞ்சம் ஈரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா டைமிங் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து ஆகும், அஞ்சரை மணி அந்த மாதிரி ஆகும். அதனால் மண் கொஞ்சம் பளபளன்னு இருக்கும் போது நீங்கள் இந்த உழவு பண்ணிங்க அப்படின்னா மணியும் சேவ் ஆகும். அது இல்லாமல் நம்ம பணமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிச்சமாகும். அதனால் இந்த மண் வந்து பளபளன்னு இருக்கும் போது நீங்கள் உழவு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ராக்கெட் கலப்பையில் வந்து நீங்கள் உழவு பண்ணணும் அப்படின்னா எப்போ எப்போ பண்ணணும் அப்படின்னா மூணு வருஷத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது மண்ணோட தன்மை வந்து குறையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகமாக பெய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா மண் அரிப்பு அந்த மாதிரி ஏற்படாது. மண்ணும் தண்ணியோட வந்து ம மழை அதிகமாக பெய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணீர் நிற்காது, ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்காது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நாம் ராக்கெட் கலப்பை யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மண்ணோட தன்மை வந்து மாறாது. நம்ம மண்ணில் ஏற்ப ஏற்படக்கூடிய நெமட்டோட் ப்ராப்ளம், நெமட்டோட் அப்படின்னா நுண்ணுயிர், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் அதிகமாக வராது. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை
டயர் ஆனால் தே லைட்டாக தேஞ்சிட்டு மாதிரி இருக்குது டயரு.
ராக்கெட் கலப்பை மூலமாக நீங்கள் மண்ணை வந்து பண்படுத்தணும். நம்ம வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேவில் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் நம்பர் தரேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களுக்கு தேவைப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கஸ்டமர் நம்பர் வந்து நான் உங்களுக்கு தரேன்.
இதெல்லாம் எப்படி சார்?
நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த உளுக்கலப்பையினால் நம்ம நிலத்தை வந்து பண்படுத்துங்க. அப்போ தான் வந்து நிலத்தோட தன்மை வந்து மாறாமல் உங்களுக்கு நல்ல ஈல்டு, நல்ல மகசூல், அதே சமயம் பார்த்திங்கன்னா மண்ணோட தன்மை மாறாமல் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ஹார்ஸ் பவர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய டிராக்டரை வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா ஒரே சீராக இருக்கும்.
செல்லிக்கெல்லாம் எடுத்துருக்குது செல்லிக்கு
அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆழமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரே ஈவனாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள்
பெண்ணியல் கதை
இப்போ எங்கேருந்து போகிறது?
நிலத்தை வந்து பண்படுத்தலாம். அதே மா வந்து பார்த்திங்கன்னா நிலத்தோட பரப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரே அமைப்பாக இருக்கும்.
ஏறி கீழேயா?
மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் பாருங்கள். TN விவசாய தோழனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு புதிய புதிய தொழில்நுட்ப வீடியோக்களும் வரும்.
எல்லாருக்கும் அவ்வளோ
அதே வந்து பார்த்திங்கன்னா விவசாய சம்பந்தமான வீடியோக்களும் உங்களுக்கு போடுவேன்.
அவங்க
மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.
அவன் வாங்கினே
சக்கத்தாங்க ரெடி. அதுக்கு எதான ஆல்டர்னேட் பண்ணிடுறாங்க பார்த்து, அதுக்கும் யூடியூப்ல பார்த்து பார்த்து எதனா ஆல்டர்னேட் பண்ணி ரெடி பண்ணிடுறாங்க.
எது எந்த குழி?
இவ்வளோ புள்ளி அந்த வரப்பா வந்திருந்தா சூப்பராக இருந்துச்சு.
அது சென்டர்லேயே வருது, சென்டர்லேயே தான் வருது.
ஆ
அதே வரப்பு கம்மியாக இருந்தால் வரப்பு மேலே ஏற்றிடுவான். வரப்பு ஹைட் ஆகுது இல்லையா,
அவ்வளோ. இந்த ரவுண்டு லாஸ்ட்டா இன்னொரு ரவுண்டா வரும்.
அவ்வளோதான். வரப்பு மேலே ஏற்றணும். அதே இந்த பக்கம் இருந்தால் போட்டு அந்த பக்கம் போயிருந்தா வரப்பான ஓடிட்டு
அது வரப்பான ஓட்டிக்கலாம். அது அன்னைக்கு
அது வரப்பு மேலே ஏற்றிடுவான்.
அಷ್ಟೇನ ಬರೋದು, ಅಷ್ಟೇನ ಬರೋದು.
ஆ
லெவல் வந்துட்டு மேடம் அஞ்சு கல்ப்பு ஓட்டினேன் இந்த புளிய.
வராது வராது வந்துடுது இல்லை.
ஆ அதை போட்டு ஆன பிடிச்சினா கிழட்டு வந்துடுவேன்.
ஆனால் படுத்துன்னு உக்காந்துன்னு ஓட்டுறது கஷ்டம்.
ஏய் இடுப்பு போயிடுது, ஒரு பக்கம் தான் உக்காந்துக்கணும், வண்டியை சாஞ்சிருந்தா ஓட்டுறது
ஆ ஆனால் அந்த பக்கம் சாயிற மாதிரி எடுத்து ஏதாவது ஒன்று போ சைடில் இது பண்ணினா
ஒன்றும் பண்ண முடியாது.
தலைவர் உக்காந்துக்கிற மாதிரி சைடில் ஆ ரெண்டு பக்கமும் ஏதாவது வச்சுக்கினா சரியா.
இப்படி திரும்பி
அவ்வளோ சீக்கிரம் யாரும் வண்டி காத்து ட்ரைனிங் இருந்தால் தான் ஓட்ட முடியும். இல்லையா?
நானே எவ்வளோ ஓட்டிக்கிறேன்.
நீ ஓட்டிக்கிற, நாங்கெல்லாம் எப்போ ஓட்டவே தெரியும்.
பிரேக்கு தான்டா அதெல்லாம்.
ಇಲ್ಲ ಮನೆಗೆ ಇಲ್ಲ ಮನೆಗೆ ಅದೇ ಹಾ
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಹೋಗು. ಎಳ್ನೀರಾ ಅದಕ್ಕೆ ಏನ್ ಕುಡ್ಬೇಕು ಅದೇ.
ಇಲ್ಲಿ ಅಂತ ಇಲ್ಲಿ
ಹಾ ಹೇಳಿ ಎಳ್ನೀರ್ ಕುಡಿ, ಅವ್ನ ಮರ ಇಟ್ಕೊಂಡು ನೋಡಲಿ.
ಗಾಡಿ ಅಲ್ಲೇ. ಗಾಡಿ ಮೇಲೆ.